Mister X show உங்களை அன்போடு வரவேற்கிறது. நேற்று முதல் காணொளி வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொளிக்கு நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, நிறைய உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. இது நல்லா இருக்கு, இன்னும் சில மாற்றங்கள் வேண்டும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையுமே வந்து நான் படிச்சிருந்தேன். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்றத இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதில் ஏஞ்சலின் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் ரீட் பண்ணுவீங்களானா எல்லா வீடியோவுக்கு கீழே வர கமெண்ட்டும், இந்த வீடியோக்கு மட்டும் இல்லை, எல்லா வீடியோக்கு கீழே வர கமெண்ட்டையுமே வந்து pesu tamizha pesu குழுமம் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. உங்களுடைய அந்த சரியான கமெண்டை வந்து நாங்கள் எடுத்து பரிசீலனை பண்ணி அதை எப்படி கொடுக்கலாம் புதுவிதமாக உங்களுக்கு அந்த கண்டென்ட்டை மாற்றி அப்படின்றத வந்து நம்ம தினம் தினம் வந்து ஆராய்ந்து கொண்டே தான் இருக்கோம். அதனால நாங்கள் கமெண்டை படிக்கிறோமா படிக்கலையா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். எல்லா வீடியோ கீழே வர கமெண்டையும் வந்து pesu tamizha pesu குழுமம் வந்து படிச்சுட்டு தான் இருக்கு. அதனால உங்களுடைய கருத்து என்ன, அந்த வீடியோ பத்தி என்ன கருத்து இருக்கு, என்ன மாத்திக்கலாம், அது நல்லா இருந்தா நல்லா இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய கருத்தாக கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு பண்ணலாம். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை நான் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்வதற்கு முன்பாக இந்த கேமரா முன்னாடி வர்றதுனால என்னுடைய முகம் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியுது. இந்த கேமரா பின்னாடி வந்து நிறைய உழைப்புகள் இருக்கு. அந்த உழைப்பையும் வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள எழுந்த காரணத்தினால இந்த ஷோனுடைய கேமராமேனை வந்து நான் கூப்பிடலாம், உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. வா தம்பி, ஏன்டா ஆட்டுற? இதை பாருங்க, இவன் பேர் வந்து விஷ்ணு. இவன் தான் வந்து இந்த ஷோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இவன், நாளைக்கு வேற ஒரு கேமராமேன் வந்து பார்ப்பாங்க. நாளைக்கு அவங்கள வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். எடிட்டரை கூப்பிட முடியல, அவன் கொஞ்சம் லேட் இன்னைக்கு, ஸோ அதனால் கூப்பிட முடியல. நாளைக்கு அவனை கூப்பிட்டும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்தது தான் ஒரு வீடியோ அப்படின்றத வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். நேற்று annamalai அவர்கள் கமலாலயத்துல இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் பற்றி ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அதுல சில உண்மைகள், அதிர்ச்சி தரக்கூடிய உண்மைகளை வந்து உடைச்சிருந்தாங்க. விஜய் அவர்கள் வந்து ஸ்கூல் நடத்துறாரு, அந்த ஸ்கூல்ல வந்து ஹிந்தி வந்து மூணாவது மொழியாக இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த பிரஸ் மீட்டே வந்து பரபரப்பா ஆச்சு. அது மட்டும் இல்லாம எக்ஸ் தளமும் பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சுது. இது என்ன ஸ்கூலு, எங்க இருக்கு, பேர் என்ன அப்படின்ற எல்லா தகவல்களும் அந்த போட்டோஸ் உட்பட எல்லாமே வந்து அந்த எக்ஸ் தளத்துல வந்து பகிரப்பட்டுக்கிட்டே இருந்தது. கூடவே சேர்ந்து இன்னொரு விஷயமும் பகிரப்பட்டது. என்னன்னா, அந்த vijay vidhyashram அப்படின்ற அந்த பள்ளியினுடைய ஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த அகாடமிக் ஃபீஸ், அதை வந்து பகிர்ந்திருந்தாங்க. என்ன ஒரு அதிர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரீகேஜி இருக்குல்ல, ப்ரீகேஜில டோட்டல் ஃபீஸ், அந்த ஒரு வருஷத்தினுடைய டோட்டல் ஃபீஸ் அப்படின்றது 45,000 ப்ரீகேஜிக்குங்க. அப்புறம் அப்படியே வருது. அப்புறம் வந்து ஏழாவது ஸ்டாண்டர்டு வந்து ஏழாவது படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த ஆனுவல் ஃபீஸ் அப்படின்றது வந்து 60,000 அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்றது வந்து அந்த ஸ்கூல்ல யாராவது படிச்சீங்கன்னா அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இப்போ விஜய் அவர்கள் ஸ்கூல் நடத்துறதுல தவறு கிடையாது. ஆனா அந்த ஸ்கூல்ல வந்து பசங்க மும்மொழி, அதாவது மூணாவது மொழியாக ஹிந்தி படிக்கும் பொழுது இங்க திணிக்கப்படவே இல்லை இன்னும் இந்தி. 3 மொழிகளை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு தான் சொல்றாங்க. அது வந்து வெளிநாட்டு மொழிகள் பிரெஞ்சு, சீனா, ஜப்பான் மொழிகளை கூட நீங்க வந்து மூன்றாவது மொழியாக தேர்வு பண்ணி படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ஏன் கட்டாய ஹிந்தி மொழியை திணிக்காதீங்க அப்படின்ற ஒரு போலியான பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்குறீங்க அப்படின்ற வந்து கேள்விகள் தொடர்ச்சியாக tvk கட்சியை நோக்கி எழுந்துகிட்டு இருக்கு. tvk மட்டும் இல்ல, dmk மற்ற இந்த மும்மொழி எதிர்க்கக்கூடிய கட்சிகளை நோக்கியும் இந்த கேள்வியானது எழுந்துகிட்டு இருக்கு. உங்க குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, உங்க குழந்தைகள், உங்க பேராத குழந்தைகள் வந்து என்ன ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்றத நீங்க சொல்ல வேண்டாம். என்ன ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு வேண்டாம், ஆனா மும்மொழி படிக்கிறாங்களா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மும்மொழி படிச்சாங்கன்னா மும்மொழி என்ன, ஒண்ணு தமிழ் மொழியா இருக்கலாம். சில இடங்கள்ல வந்து தமிழ் மொழி ஆப்ஷனா இருக்குது, இங்கிலீஷ் கட்டாய மொழியா இருக்கு, தமிழ் மொழி ஆப்ஷனா இருக்கு. இந்த 3 மொழியை ஒண்ணு படிப்பாங்க இல்லையா, அது என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை பார்த்து நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் இல்லையா, தமிழ்நாட்டுடைய நிலவரம் என்னவாக இருக்கு அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த இந்தி திணிக்கப்படலை அப்படின்றத வந்து நம்ம ஆழமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படின்றத வந்து நேற்று annamalai அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. நாமும் இங்க அதை வந்து பதிவு பண்றோம். மூன்றாவது மொழியாக இந்தி திணிக்கப்படலை. அது என்னென்ன மொழிகள் வந்து சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதையும் அந்த லிஸ்டையும் வந்து நான் இங்க சொல்லிடுறேன். இந்திய மொழிகளை வந்து மூன்றாவது மொழியாக தேர்வு பண்றோம் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, பாலி, பாரசீகம், பிரகிருதி, சமஸ்கிருதம், இந்தி, அது உட்பட வந்து பல மொழிகளை வந்து நம்ம தேர்வு பண்ணிக்கலாம் மூன்றாவது மொழியாக இந்திய மொழியை தேர்வு பண்ணும் பொழுது. இதுவே அயல்நாட்டு மொழியை மூன்றாவது மொழியாக நம்ம தேர்வு பண்றோம் அப்படின்னா Korean, Russian, French, Chinese, German, Spanish, Portuguese, Thai, Japanese அப்படின்னு இந்த மொழிகள்லாம் வந்து வெளிநாட்டு மொழியை மூன்றாவது மொழியாக தேர்வு பண்றோம்னா இந்த மொழிகள்லாம் நம்ம தேர்வு பண்ணிக்கூடிய ஆப்ஷன் வந்து NEPல வந்து இருக்கு. ஸோ மொட்டையாக இந்திய திணிக்கிறாங்க அப்படின்ற போலியான பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் செய்யாதீங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைதள, அதாவது எக்ஸ்தலத்துல வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாமும் இங்க பதிவு பண்றோம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றது வந்து நீங்களும் வந்து பதிவு பண்ணுங்க. உங்க குழந்தைங்க படிச்சா தப்பு இல்லை, அரசு பள்ளி மாணவர்கள் படிச்சா தப்பா அப்படின்ற கேள்வி இருக்கு. இந்த மும்மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டு நேத்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் சென்னையில ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து நிறைய உணர்ச்சி பொங்க அப்படியே வந்து பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் உணர்ச்சி பொங்குச்சு, மக்களுக்கு பொங்கலை.
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
ஏன்னா வந்து அது போலி பிரச்சாரம் அப்படின்னு வந்து பலருக்கு விழிப்புணர்வு மூலியமாக தெரிய வந்து கொண்டிருக்கிறது. அதனால பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனும் எங்க முதலமைச்சர் அவர்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாதிரி சோசியல் மீடியா ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அது எப்படி ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாருங்க.
நீ இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி stalin ஐ ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது.
நான் வரேன் தனியா.
பாகிஸ்தானை வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்றதாக கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி முதலமைச்சர் stalin ஐ மாற்றுத்திறனாளி வீரர் ஏமாற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்ததாக அந்த மீட்டிங்லேயே வந்து பேசியிருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், இதுவும் tvk தான். இந்த tvk இது வேற tvk.
tvk என்றால் அது விஜயா அல்லது வேல்முருகன் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி.
இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
இந்த tvk உடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ரொம்ப அநாகரிகமாக பேசினாரு மத்திய நிதியமைச்சர் அவர்களை அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால ஒரு கட்டு வந்து போயிட்டு இருக்கு.
நிர்மலா சீதாராமன் கதறா. அம்மாவுக்கு கோபம் தான் வருது, மாமிக்கு கோபம். தயிர் சோறு சாப்பிடுற உனக்கே கோபம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்.
நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை வைக்கலாம், அதுக்காக வந்து ஒருத்தவங்களை வந்து ஊறுகா மாமின்னு சொல்றதும் மடிசார் மாமி இப்படிலாம் வந்து சொல்றது வந்து ரொம்ப அநாகரிகமான தாக்குதலாக பார்க்கப்படுது. ஒருத்தனுடைய ஊரை வச்சு அவன் அந்த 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 இடத்துல வாழறான் அப்படின்றத வச்சு ஒருத்தனை கார்னர் பண்றது இருக்கு இல்லையா, ஒருத்தனோட கலரை வச்சு கார்னர் பண்றது இருக்கு, ஒருத்தனுடைய அந்த ஹைட்டு இதெல்லாம் வச்சு கார்னர் பண்றோம் இல்லையா, இது எப்படி ஒரு தவறான ஒரு விஷயமோ அது போலதான் வந்து ஒருத்தனுடைய சமூகம் அதை வச்சு வந்து கார்னர் பண்றதும் வந்து தவறான விஷயம். முற்போக்கு பேசிக்கிட்டு ஆனால் இவங்களே வந்து மேடையில அப்படியான கார்னர்லாம் பண்ணுவாங்க. ஸோ முற்போக்குலாம் வந்து பாடம் மட்டும்தான், பின்பற்றுறது கிடையாது அவங்க. tamil nadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai இருக்கார் இல்லையா, அவரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாவட்ட தலைவர்கள் வந்து டெல்லிக்கு போய் புகார்கள் கொடுத்துருக்காங்க தலைமை கிட்ட அப்படின்னு வந்து செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இவர் ஒரு திமுக காரர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அது என்ன மாதிரி, அதான உண்மை அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது, அதெல்லாம் கிடையாது. இவர் திமுக காரர் மாதிரி செயல்பட்டு இருக்காரு அப்படின்ற வந்து குற்றச்சாட்டோட அவங்க போயிருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. கார்கேவிடம் வந்து இவங்கெல்லாம் புகார் கொடுக்க போறாங்களாம், சிலர் வந்து அனுப்பிட்டாங்க புகார்லாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விரைவில் இவர் வந்து மாற்றியே ஆகணும், ஏன்னா வந்து இவர் இருந்தா காங்கிரஸ் கண்டிப்பா வளரவே வளராது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. யார் இருந்தாலும் காங்கிரஸ் வளராது, அது வேற விஷயம். இவர் இருந்தா ரொம்ப அடிமட்டமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் முன்னோடிகள் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கிறது. சரி, விரைவில் வந்து selvaperunthagai அவர்களை காங்கிரஸ் தலைமை, தேசிய தலைமை வந்து மாற்றுதா என்ன அப்படின்னு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெல்லியில வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்துருச்சு. பாஜக மெஜாரிட்டியோட வெற்றி பெற்றிருக்கு. அங்க வந்து இன்னும் யார் முதலமைச்சர் அப்படின்றது வந்து தெரியாமே இருக்குது. நிறைய பேர் வந்து அடிபடுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. டெல்லியின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்யும் பணிகளை மேற்பார்வையிட பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத், தேசிய செயலாளர் ஓம் பிரகாஷ் தங்கர் ஆகியோர் நியமனம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிறைய பேர் வந்து ஒரு 5 பேர் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்வேஷ் வர்மா, சதீஷ் உபத்யாய், அதிஷ் சூத், ஜிதேந்திர மகஜான், விஜேந்தர் குப்தா, இப்படிலாம் வந்து நிறைய ஒரு 5 பேரை வந்து அவங்க பரிசீலனை பண்ணி கொண்டிருக்கிறதாகவும் இதுல யாருன்னா ஒருத்தவங்களும் செலக்ட் பண்ணி விரைவில் பாஜக தலைமை அறிவிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரைட், அது வந்து டெல்லியோட பிரச்சனை. ஆனா நம்ம முதலமைச்சர் வந்து ரொம்ப ஃபாஸ்டா தான் இருந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு மீட்டிங்ல போய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்லூரி மாணவர்கள்லாம் என்ன வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு என்ன பண்றதுனே எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது, என்னுடைய பொறுப்புகள் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கூட வந்து திருப்பூர்ல ஒரு ரயில் நிலையத்துல வடக்குல இருந்த வந்து ஒரு ஃபேமிலி அந்த பெண்ணை வந்து கணவன் குழந்தை முன்பாக கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காங்க. இப்படிலாம் வந்து பிரகாசமாக tamil nadu இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, சேலம் நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து தந்தையே வந்து குடும்பத்தையே வெட்டியிருக்காரு. குழந்தை, மனைவி உட்பட எல்லாருமே வந்து வெட்டியிருக்காரு. 2 குழந்தைகள் இதுல வந்து பலியாகி இருக்காங்க. மற்றவர்கள் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்படி tamil nadu சுபுட்சமா இருக்கும் பொழுது அப்பான்னு தானே கூப்பிடுவாங்க, வேற எப்படிங்க கூப்பிடணும்? எப்படி கூப்பிடணும்? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு பக்கம் வந்து ஏடிஎம்கே உடைய அந்த உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது சமீப காலமா வந்து பேசுபொருளாகவே இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்களை எதிர்க்கிறாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் இல்லைங்க அப்படின்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இப்பொழுது உதயகுமார் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் வார்த்தை போர், இந்த பிரஸ் மீட்ல வந்து போரானது போய்கிட்டு இருக்கு. அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உதயகுமாருக்கு பதில் சொல்ல போவதில்லை, மக்கள் வந்து உதயகுமார் அவர்களுக்கு பதில் சொல்லுவாங்க, நான் பதில் சொல்ல போவதில்லை, இந்த கட்சி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் 26ல வெற்றி என்பது உறுதி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒன்றிணையுமா, ஒன்றிணைய ஏதாவது அந்த சிம்டம்ஸ் தெரியுதா அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. அதிமுக வந்து ரொம்ப பாவமான நிலையில போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து தெரிய வருகிறது. ஒரு பிரதான எதிர்கட்சி tamil nadu டில். சரி, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எஸ்கே வந்து ஒரு புது படத்துல கமிட் ஆயிருக்காரு. அந்த படம் பேர் வந்து பராசக்தி அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பழைய நியூஸ் தான். ஏன் இதை இங்க சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சம்பளமே வாங்காம நடிக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சம்பளம் வாங்காம நடிச்சு அந்த படம் வெற்றி பெறும் பட்சத்தில் லாபத்தில் பங்கு கேட்க போகிறார் சிவகார்த்திகேயன் அப்படின்னு வந்து நியூஸ்கள்லாம் வந்து பரவிட்டு இருக்கு. ஒருவேளை படம் ஹிட் அடித்தால் சிவகார்த்திகேயனுக்கு 100 கோடிக்கு மேல் லாபத்தில் பங்கு கிடைக்க வாய்ப்புள்ளது என தகவல்கள் வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அந்த பழைய பராசக்தி படம்லாம் யார் பார்த்திருக்கீங்க? கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாகி மாறவிடக் கூடாது என்று அப்படிலாம் வந்து வசனங்கள் வந்துகிட்டு இருக்கோம். சரி, ஓகே. இந்த பராசக்தி வெற்றி அடைந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் இந்த லாபத்தில் பங்கு கிடைக்குமா என்பதெல்லாம் வந்து தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சிவகார்த்திகேயன் அவருடைய அந்த குரோத் இருக்கு இல்லையா, அது பெரிய குரோத்து. இன்னையோடைய யங்ஸ்டருக்கு, எல்லா இளைஞர்களுக்குமே வந்து ஒரு ஊக்க சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் சிவகார்த்திகேயன் அவர்கள். கண்டிப்பாக இந்த பராசக்தி வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு சொல்றோம். இன்னைக்கு மராட்டிய மன்னர் சிவாஜி அவருடைய பிறந்த நாள். அவருடைய மகன் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடிய சாவா அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி வடக்குல நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டிலுமே சில இடங்கள்ல அது நல்லாவே ஓடிக்கொண்டிருக்கு. சென்னை உட்பட அந்த மாதிரியான பெரிய பெருநகரங்கள்ல வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை போய் பாருங்க. இன்னைக்கான இந்த ஷோ எப்படி இருந்தது, வேற ஏதாவது ஆட் பண்ணலாமா, நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னோமா இல்லை மிஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேசு தமிழா பேசுக்கு உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவை வந்து கொடுங்க. நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.